அனைவருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் தேதி குறித்த மோடி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. பிஎம் கிசான் யோஜனா, அதாவது ஏழை விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் தரக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம். மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்குன்னு ஏகப்பட்ட ஒரு திட்டங்களை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அதிலே மிக மிக ஒரு முக்கியமான திட்டம் அப்படின்னா பிஎம் கிசான் யோஜனா அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்தின்படி இதுவரைக்கும் ஒரு இருபது தவணைகள் பணம் என்பது கொடுக்கப்பட்டு விட்டது. வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம், நான்கு மாதங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் அவரவர் வங்கி கணக்கில், அதுவும் விவசாயிகளுடைய வங்கி கணக்கிலே நேரடியாக வர வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழலில் இருபது தவணைகள் பணம் என்பது வங்கி கணக்கிலே செலுத்தப்பட்டு விட்டது. இருபத்தி ஓராவது தவணை பணம் என்பது எப்பொழுது வரும் அப்படிங்கிற தகவல் தற்சமயம் மத்திய அரசின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கொள்ளலாம். இருபத்தி ஓராவது தவணை பணம் இரண்டாயிரம் ரூபாய் தீபாவளிக்கு முன்பே வழங்க மத்திய அரசு முடிவு செய்ததாக தகவல் என்பது வெளிக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றுக்கு பிறகு நிலம் வாங்கிய விவசாயிகள் மற்றும் ஒரே குடும்பத்தில் பல பயனாளிகள் இருந்தால் வெரிஃபிகேஷன் முடியும் வரை அவர்களுக்கு பணம் கிடைக்காது அப்படின்னே சொல்லலாம். பிஎம் கிசான் வலைதளம், அதாவது செயலி மூலமாக நாம் செய்து அப்டேட் செய்து ஈ செய்திருந்தால் கண்டிப்பாக இரண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் இருபத்தி ஓராவது தவணை பணம் என்பது வருகின்ற தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கிலே நேரடியாக வர வைக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த பிஎம் கிசான் யோஜனாவை பொறுத்த வரைக்குமே ஒரு காலத்திலே ஏகப்பட்ட விவசாயிகள் பலனடைஞ்சிட்டு இருந்தாங்க. அதாவது பதிமூன்று பதினான்காவது தவணை வரைக்குமே ஏகப்பட்ட விவசாயிகள் பலனடைஞ்சிருந்தாங்க. ஆனா இப்ப கொஞ்சம் விவசாயிகள் மட்டும்தான் பலனடைகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா நிறைய நபர்களுடைய பெயர் என்பது நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வசதி படைத்த விவசாயிகள் நிறைய பேர் இதிலே பயனடைகிறார்கள் அப்படின்னு சொல்லி இகேஒய்சி முறையை அறிமுகப்படுத்தியது மத்திய அரசு. அந்த இகேஒய்சி முறையின் மூலமாக ஏழை விவசாயிகள் நிறைய பேர் கூட இதுவரைக்கும் பதினான்காவது தவணை பணத்திலிருந்து இதுவரைக்கும் பணம் வராமல் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழலில் இகேஒய்சி முடித்திருந்தால் மட்டுமே அவர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் என்பது கிடைக்கும். இப்ப நீங்க இப்பொழுது போய் இகேஒய்சி முடித்தாலும் அதற்கு வருட தீபாவளி அப்போ வரக்கூடிய இருபத்தி ஓராவது தவணை பணம் கிடைக்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆல்ரெடி நீங்க முடிச்சு வச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நேரடியாக இ சேவை மையத்துக்கு போங்க. இ சேவை மையத்தில் உங்களுடைய ஆதார் கார்டு முதற்கொண்டு நிலத்துல என்ன பயிர் போட்டிருக்கீங்க, உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகம், அதே போல வங்கி கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பர், ஆதார் கார்டு கொடுக்கக்கூடிய மொபைல் நம்பர் எல்லாத்தையும் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா ஒரு ஐந்து நிமிடத்துல இகேஒய்சி செய்து, அப்படி இகேஒய்சி செய்து முடிச்சு விட்டீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது தவணை பணம் உங்களுக்கு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இப்ப இருபத்தி ஓராவது தவணை பணம் என்பது தீபாவளிக்கு முன்பாகவே மத்திய அரசு வழங்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதற்குரிய ஆலோசனைகள் தான் மத்திய அரசு தற்சமயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிக விரைவாகவே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதுக்கான அறிவிப்பை வெளியிடுவார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.